தலைமை தேர்தல் அதிகாரியிடம் இன்னைக்கு வந்து ஒரு மனுவை அளித்துள்ளோம் எது தொடர்பாக தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிவிக்கும் போது ஒரு விஷயம் சொன்னாங்க அதாவது ஒரு கட்சியினுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரி கட்டுக்கதைகளை செய்தியா வெளியிடக்கூடாது அவர் வெளியிட்டால் அது தண்டனைக்குரிய குற்றம் அதுபடி ஐடி ஆக்ட் படி சிக்ஸ்டி நைன் ஏ அண்ட் செவன்டி நைன் த்ரீ பி படி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கு இப்ப தினமலர் பத்திரிகை அந்த தினமலர் நாளிதழ் தினம் ஒரு செய்தியை திமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையில டீல் நடக்குதுன்னு ஒரு டீல் அண்ணா அதிமுக தொண்டர்கள் மத்தியில் பொதுமக்கள் மத்தியில் மிக குழப்பத்தை விளைவிக்கிற செயலாகும் இது தண்டனுக்குரிய குற்றம் இப்போ மாடல் கோட் ஆஃப் வந்து அமலில் வந்த பிறகு இந்த மாதிரி பொய்யான கட்டுக்கதையான செய்தி அதாவது தேர்தல் ஆணையர் தேர்தல் அறிவிக்கும் போது ஒன்று சொன்னார் மைத் அதாவது கட்டுக்கதைக்கும் உண்மைக்கும் இடையில் நடக்கிற சண்டை அதை கட்டுக்கதையான ஒரு செய்தியை வெளியிடுவதுங்கிற குற்றம் அதுபடி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அது புகார் கொடுத்தா தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கும் சொல்லியிருக்காங்க இப்ப தேர்தல் களம் தேர்தல் அறிவிக்கப்பட்டு மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்ல வந்த பிறகு இப்படி ஒரு செய்தியை வெளியிடுவதன் மூலம் அவங்க யாருக்கு புகாரா இருக்கணும் நினைக்கிறத பத்தி நான் குறை சொல்லல அதற்காக எங்க கட்சியும் அதுல தேவை தேவையில்லாம இழுத்து நாங்க வந்து பாரதிய ஜனதாவோட கள்ள உறவுல இருக்கிறதா ரகசிய டீல் அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க அந்த செய்தி கண்டிக்கத்தக்கது அது தண்டனைக்குரியது அந்த செய்திக்கு அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அது மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இது போன்ற செய்திகள் வெளியிடுவதன் மூலமாக அஇஅதிமுகவினருக்கு வாக்காளர் மத்தியிலே அதிமுக மீது ஒரு குழப்பமான மனநிலையை உண்டாக்கும் தொண்டரோட உற்சாக உற்சாக குறைவை உண்டாக்கும் அப்படி எதுவுமே இல்லை அஇஅதிமுக ஏற்கனவே என்னுடைய செயலாளர் அறிவிச்சிருக்காரு அதிமுக போட்டியிடும் பாஜக இல்லை என்று அறிவித்திருக்கிறார் அதற்கு பிறகு வெளியிடுவதுங்கிறது கண்டனத்துக்கு அதாவது இதுல ரெண்டு விஷயம் இருக்கு ஒரு அரசியல் தலைவர்கள் இன்னொரு அரசியல் தலைவரை பற்றி உள்நோக்கத்தோடு தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்க கூடாது இருக்கு அதே நேரத்துல பத்திரிகைகள் இது போய் கத்து கட்டுக்கதையை விடக்கூடாதுன்னு இருக்கு ரெண்டும் கண்டிக்கத்தக்கதுதான் அதாவது பொன்னுடியோடைய தீர்ப்புங்கிறது உச்ச நீதிமன்றம் கொடுத்து ஏற்கனவே சென்னை உயர் நீதிமன்றம் அவருக்கு மூன்றாண்டு தண்டனை விதித்து ஐம்பது லட்சம் ரூபாய் போட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தது அந்த தீர்ப்பை நிறுத்தி தான் வச்சிருக்கவங்களையே தீர்ப்பை ரத்து செய்யல அவருக்கு என்ன அதாவது அன்சாரி வழக்கு பைசல் அன்சாரி வழக்குன்னு ஒரு வழக்கு இருக்கு அந்த வழக்கை என்ன என்ன அன்சாரி வழக்குன்னு சொல்றோம் பிஎஸ்பியோட ஒரு எம்பி அந்த வழக்குல இது மாதிரி வந்து தண்டனை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் அவருக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அவருக்கு வாக்களிக்கிற பாராளுமன்றத்துல கலந்துக்கலாம் வாக்களிக்க கூடாது அதே நேரத்துல எந்த பெனிஃபிட்டும் பெறக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த வழக்குல பொன்முடி வழக்குல எதற்காக இந்த தீர்ப்பை அவங்க கொடுத்தோம்னு சொன்னாங்கன்னா அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க அந்த திருக்கோவிலூர் தொகுதிங்கிறது அன்ரெப்ரசன்டா இருந்துட கூடாதுங்கிறதுக்காக இந்த தீர்ப்பை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் தண்டனை தீர்ப்பு கன்விக்ஷன் சென்டென்ஸ் ரெண்டு இருக்கு பொதுவா தண்டனை வேற தீர்ப்பு ஒரு தீர்ப்பின் மூலமா தண்டனை வருது தண்டனையை நிறுத்தி வைப்பாங்க இதுல தீர்ப்பையை நிறுத்தி வச்சிருக்காங்க தீர்ப்பை நிறுத்திதான் வச்சிருக்க வழியே தீர்ப்பை ரத்து செய்யல அதனால அவருக்கு கிளீன் ஷீட் கொடுக்கல இப்போ ஒரு பூனை இருக்கு அது திருட்டு போன தெரிஞ்சாச்சு அது போய் அது பாலுக்கு தோலை நான் வைப்பாங்களா பாலுக்கு தவளா வைப்பாங்களா அப்படி வைக்க முடியாது அவ்வாறு வைத்தால் அது தவறு இப்போ ஒருவேளை கவர்னர் வந்து மறுத்து செய்தி வருது கவர் கவர்னர் ஒருவேளை பதவி பிரமாணம் செய்து வைத்தாருன்னா அது சட்ட ரீதியாக ஏற்கத்தக்கது அல்ல ஏன்னா இப்ப கவர்னருக்கு ஒன் சிக்ஸ்டி போர்ல நியமிக்கிற அதிகாரம் இருக்கு முதலமைச்சர் சொன்னா அவர் பதவி பிரமாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது சட்டம் ஆனா கவர்னரோட பிளட்சார்னு ஒண்ணு இருக்கு கவர்னர் அதை அக்சப்ட் பண்ணணும் அவர் மைண்ட் அப்ளை பண்ணணும் இவருக்கு என்ன அவர் சொல்லி இல்ல தீர்ப்பை நிறுத்தி வச்சிருக்கு எனவே அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாதுங்கிறத ஒரு வழக்கறிஞராக என்னோட இன்டர்பிரேஷன் ஒரு வேலை பொதுவாக கவர்னரும் திமுக பேசிக்குவாங்க அதுக்கப்புறம் ஒன்றும் நடவடிக்கை இருக்காது வாயில வார்த்தைகள் தான் இருக்கும் ஒருவேளை பதவி பிரமாணம் செய்து வைத்தால் நீதிமன்றத்தை நாங்கள் நாடுவோம் ஏன்னா அது வந்து கோரண்டை பண்ணுவோம் அப்படி பண்ண முடியாது ஏன்னா ஏற்கனவே அவர் மீது ஊழல் வழக்கு

அதுவரை அங்க காலியாக இருக்கக்கூடாதுங்கிறக்காக இந்த இடைக்கால தீர்ப்பை நாங்க இந்த தீர்ப்பை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் என்றுதான் சொல்லிக்காங்க ரத்து செய்து விட்டதாக அர்த்தம் ஆகாது இல்ல புகழேந்தி வந்து திமுக மெம்பரே இல்ல மெம்பர் இல்ல அதாவது சிம்பிள் ஆக்ட் பேரா பிப்டின்னு ஒண்ணு இருக்கு ஒரு கட்சியோடைய சிம்பிள் ஃப்ரீஸ் பண்றதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கு அதுல கட்சி வெர்டிக்கலா ஸ்பிளிட் ஆனாதான் சிம்பிளா ஃப்ரீஸ் பண்ண முடியும் இப்போ புகழேந்தி யார் அவர் அண்ணா சிம்பிள் இல்லை அவர் யார் நீக்கினாங்கன்னா சிபிஎஸ் ஒன்னா இருக்கும்போது அவர் நீக்கப்பட்டு விட்டார் அது எந்த நீதிமன்றத்திலும் அவர் சேலஞ்ச் ஸ்டே வாங்கல அதனால அவருக்கு வந்து லோட்டஸ் ஸ்டாண்டே கிடையாது அவரு அந்த சென்னை டெல்லி நீதிமன்றத்தில் துருப்ப வழக்கில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அவர் வந்து தனக்கு தன்னுடைய ரெப்ரசன்டேஷன் மேல எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுக்கணும் ஒரு ஆறு லெட்டர் கொடுத்திருந்தார் அத நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க அதை கருத்தில் கொள்ள சொல்லுங்க அப்படிதான் சொல்லியிருந்தார் கருத்தில் கொள்ளணும்னு சொல்லியிருந்தார் அப்போ அமுக சார்பில் என்னவா அண்ணா திமுகவே இல்லைன்னு சொன்னோம் எலெக்ஷன் கமிஷன் என்ன இவருடைய மனுவில் சத்தும் இல்லை சாரமும் இல்லைன்னு சொல்லியிருக்கு அப்போ அவர் கோலேந்தி என்ன இந்த மனுக்கு பதிலாக புதிய மனு கொடுக்கிறதுக்கு எனக்கு அனுமதி கேட்டிருக்கார் எனவே தான் நீதிமன்றம் வழங்கியிருக்கா அவர் ஏற்கனவே கொடுத்த மனு டிஸ்போஸ் அது அது வந்து தீர்ப்பு வைக்கப்பட்டது ஏன்னா அவருக்கு லோட்டஸ் ஸ்டாண்ட் இல்லைங்கிறது நீதிமன்றத்தோட அப்சர்வேஷன் அதனால அவர் கேட்க முடியாது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு ஒரு கட்சியோட சின்னத்தை உடக்குவதற்கான சட்டம் இவங்க வரவே மாட்டாங்க தனி மனிதர்கள் தெருவில் போறவங்க கட்சியால் நீக்கப்பட்டவர்கள் இதெல்லாம் கேட்கவே முடியாது ஈவன் ஓபிஎஸ் அவரும் கேட்க முடியாது ஏன்னு கேட்டால் அவர் வந்து ஸ்பிளிட்டு ஸ்பிளிட்டு அவர் ஒரு குழு அல்ல தனியா ஸ்பிளிட் அல்ல அவர் ஒரு சின்ன கும்பல் ஒரு நாலஞ்சு பேரை நீக்கிருக்கோம் அவருடைய நிர்வாகிகள் மேலே குறைவு அப்படின்னு நான் சொல்லல ஏற்கனவே மூணு ரவுண்டு பொதுக்குழுவை கூட்டக்கூடாது பொதுக்குழு செல்லாது பொதுக்குழு தீர்மானங்கள் செல்லாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் வரை போய் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பின் அடிப்படையில் அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது எடப்பாடியார் தலைமையில் இயங்கிறது என்று தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய தீர்மானங்களை அப்லோடு செய்து எங்களுக்கு ரெட்டை வளர்ச்சி நட்பை இடைக்காலமாக ஈரோட்டிலும் கர்நாடகா தேர்தலில் முழுமையாக எங்களுக்கு வழங்கியிருக்காங்க எனவே இதெல்லாம் வந்து ரெண்டு நாள் தலைப்பு செய்திக்கு பிளாஸ் அந்த பிளாஸ் நியூஸுக்கு வேணா பிரேக்கிங் நியூஸ்க்கு வேணா யூஸ் ஆகும் போது சட்டத்தின் நிலை நிறுத்தப்பட்டது அல்ல அவர் அந்த அதுல நீங்க நல்லா படிக்கணும் நாலா பேராகிராஃப்ல இருக்கு நாங்க புது மனு கொடுப்பதற்கு அனுமதிக்கணும்னு கேட்டிருக்காங்க யார் வேணாலும் மனு கொடுக்கலாம் நான் அதை ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன் அந்த மனு கொடுக்கிறவருக்கு அந்த பகுதி இருக்காதுன்னு யார் சொல்லணுமோ எலெக்ஷன் கமிஷன் தான் சொல்லணும் ஏற்கனவே அவர் கொடுத்த மனுவில் தகுதி இல்லை அவருக்கு வந்து அவர் தனிநபர் அவருக்கு போதிய நியூமரிக்கல் சப்போர்ட்டோ அல்லது அதாவது அர்ஜென்சியோ அதுல இல்ல எதுவுமே தொடர்புடையதாக இல்லைன்னு சொல்லியிருக்கதை நீங்க படிக்கணும் ஏங்க பூசணிக்காயெல்லாம் மறைச்சிட்டு சாதாரண கடலாக்காயை பத்தி பேசிட்டு இருக்கீங்களே அதிமுக அண்ணாதிமுக நிதி வந்திருக்குங்கிறது வந்து அப்போ நான் தேர்தல் அங்கே எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்ல இருக்கு ஆனா பெரிய நிதி வாங்கினது யாரு எதற்காக வாங்கினாங்க திமுக வாங்கிய நிதி என்ன அவங்களுக்குள்ளே டிஸ்பியூட் பாருங்க நாங்கள் ஒரு தான் ஒரு மாநிலத்துக்கு நீங்கள் இவ்வளோ வாங்கினா நாங்க இந்தியா இருக்கோம் நாங்கள் எவ்வளோ வாங்குவோம்ங்கிறதெல்லாம் ஏற்கத்தக்கதா இல்ல இதுல அதான் நான் ஏற்கனவே சொன்னேன் நீங்க இப்ப திருப்பியும் உங்க கண்ணில் இருக்க திரும்ப எடுத்து போட்டுட்டு இங்க மேல இருக்க குற்றத்தை சொல்லுங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னா இவ்வளவு பெரிய நிதியை வாங்கினவங்களை பத்தி ஏதாவது கேள்வி கேட்டு இருக்கீங்களா முதலமைச்சர் ஏதாவது அதை பத்தி பேசுறாரா முதலமைச்சர் அதை பத்தி இதுவரை சொல்லிருக்கா திராவிட முன்னேற்ற அதை பத்தி கருத்து சொல்லுதா அவருடைய தலைவர் ஏதாவது பேசியிருக்காரா யார்கிட்ட வாங்கிருக்கீங்க லாட்ரி மாட்டிட்டு வாங்கலாமா தடை செய்யப்பட்டிருக்கு அது நான் சொல்றேன் தமிழ்நாடு ஒரு சட்டம் வச்சுச்சு ஆன்லைன் லாட்ரி அதுக்கு என்ன அப்பீல போல தெரியுமா அந்த சட்டமே வலுவற்ற சட்டம்னு தள்ளி தானே உன்னாலும் வலுவற்ற அரசாங்கம் ஒரு உண்மை முதல்வர் எனவே அந்த சட்டமும் வலுவற்றதாக இருந்ததுனால நீங்க அதனால பல்வேறு இழப்புகள் இருக்கு என்பதையும் நீங்கள் பதிவு செய்ய பயிறு கொள்ள வேண்டும் என்று கேட்கிறேன்